இன்று சட்டப்பேரவை கூட உள்ள நிலையில் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
இரங்கற் குறிப்புகள். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர்களான திரு எஸ் மாணிக்கராஜ் அவர்கள் இருபத்தி நான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு இ ரவிக்குமார் அவர்கள் இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், டாக்டர் வி தனராஜ் அவர்கள் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு வ சின்னசாமி அவர்கள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன் அவர்கள் இருபத்தி நாலு மூணு இருபத்தி நான்கு அன்றும், திரு கணேசமூர்த்தி அவர்கள் இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு சு சிவராமன் அவர்கள் மூன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ச வேணுகோபால் அவர்கள் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ஆ கு சி அன்பழகன் அவர்கள் ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ராம வீரப்பன் அவர்கள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திருமதி ரா இந்திராகுமாரி அவர்கள் பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு ஹெச் எம் ராஜு அவர்கள் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும், திரு சி வேலாயுதன் அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு தா மலரவன் அவர்கள் பதினேழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், திரு மோ பரமசிவம் அவர்கள் இருபத்தி ஒன்பது ஐந்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் மற்றும் சி ராமநாதன் அவர்கள் ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றும் மறைவுற்ற செய்தியினை பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு எஸ் மாணிக்கராஜ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறாம் ஆண்டுகளில் நாங்குநேரி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட பணியாற்றினார்கள். திரு இ ரவிக்குமார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் பொன்னேரி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். டாக்டர் வி தன்ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் வந்தவாசி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நல்ல முறையில் பணியாற்றினார்கள். திரு வ சின்னசாமி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் சேந்தமங்கலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றினார்கள். டாக்டர் ஏ ராமகிருஷ்ணன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் அச்சரப்பாக்கம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறாம் ஆண்டுகளில் அமைச்சராகவும் நன்கு பணியாற்றினார்கள். திரு கணேசமூர்த்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் மொடக்குறிச்சி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினான்கு மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் மக்களவை உறுப்பினராகவும் திறம்பட பணியாற்றியுள்ளார்கள்.
திரு சு சிவராமன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் சின்னசேலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். திரு ச வேணுகோபால் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு முதல் எண்பத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் டாக்டர் ராதாகிருஷ்ண நகர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்புற பணியாற்றினார்கள். திரு ஆ கு சி அன்பழகன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுகளில் பெரணமல்லூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். திரு ராம வீரப்பன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எண்பத்தி எட்டாம் ஆண்டுகளில் திருநெல்வேலி தொகுதியிலிருந்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு முதல் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் காங்கேயம் தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி மூணு எண்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு மற்றும் தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஐந்து ஆகிய ஆண்டுகளில் அமைச்சராகவும் திறம்பட பணியாற்றினார்கள். திருமதி ரா இந்திரகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் நாட்றாம்பள்ளி தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டுகளில் அமைச்சராகவும் நன்கு பணியாற்றினார்கள். திரு ஹெச் எம் ராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி ஆறு ஆகிய ஆண்டுகளில் உதகமண்டலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறந்த முறையில் பணியாற்றினார்கள். திரு சி வேலாயுதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுகளில் பத்மநாபபுரம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சீரிய முறையில் பணியாற்றினார்கள். திரு த மலரவன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் மேற்கு தொகுதியிலிருந்தும் இரண்டாயிரத்தி பதினொன்று பதினாறாம் ஆண்டுகளில் கோயம்புத்தூர் வடக்கு தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு நன்கு பணியாற்றினார்கள். திருமதி த ராசம்மாள் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி நாலு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் தலைவாசல் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். திரு மோ பரமசிவம் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் வானூர் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சிறப்பாக பணியாற்றினார்கள். திரு சி ராமநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பதாம் ஆண்டுகளில் விருத்தாச்சலம் தொகுதியிலிருந்து தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு பாராட்டத்தக்க வகையில் பணியாற்றினார்கள். இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவர்களை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று இரண்டு மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உயிரிழந்தவர்கள் குறித்து குவைத் நாட்டின் மங்காப் என்ற இடத்தில் தொழிலாளர்கள் தங்கி.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கியிருக்கும் நிலையில் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழ் தமிழர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டு மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருக்கிறது. மறைந்த விக்கிரவாண்டி எம்எல்ஏ புகழேந்திக்கும் இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டிருக்கிறது. சபாநாயகர் அப்பாவு இதனை வாசித்தார். தொடர்ந்து உறுப்பினர்கள் மௌன அஞ்சலி செலுத்தியிருக்கின்றனர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியிருக்கும் நிலையில் நேரடி காட்சிகளை பார்த்து வருகிறோம். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியிருக்கும் நிலையில் மறைந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த தமிழர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டு.